அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்திற்கு வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா பதினேழாவது தலைப்பாக எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பதினேழு பதினெட்டு ஒரே மாதிரியாக தான் வரும். பதினெட்டில் பார்த்தீங்கன்னா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எவ்வகை வாக்கியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் தன்வினை, பிறவினைனா என்ன, செய்வினை, செயப்பாட்டு வினை. இந்த தலைப்பு பதினெட்டாவது தலைப்பும் இதே மாதிரி தான் பார்க்க போகிறோம். இதில் T N P S C தேர்வில் கேட்கப்பட்ட சில கேள்விகள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல், அதாவது ராவணகாவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. இப்போ நம்மளுக்கு தெரியும், படு பட்டதெல்லாம் வந்தாவே அது வந்து செயப்பாட்டு வினையாகும். இதே வந்து ராவணகாவியம் புலவர் குழந்தை எழுதினார் அப்படிங்கிறது செய்வினை வரும். அதே மாதிரி தன்வினைக்கு அது உதாரணமாக வரும். பந்து உருண்டது, இது எவ்வகை வாக்கியம்? பந்து தானா உருண்டது, அப்போ இது வந்து தன்வினை வாக்கியமாகும். இதே பந்து உருட்டப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை. எதிர்மறை என்ன? பந்து உருளவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை வினையா வரும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பணம் திருடப்பட்டது, அப்போ இது என்ன வரும்? செயப்பாட்டு வினையா வாக்கியமாகும். சக்தி கவிதை இயற்றினால், இது எவ்வகை வாக்கியம்? அவங்க அந்த கவிதை எழுதுறாங்க, அதனால இது வந்து செய்வினை வாக்கியமாகும். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை வந்து என்ன பண்றாரு? மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை நன்றாக படித்தார் அப்படின்னா அது தன்வினையாக வரும். இவர் வந்து மகனை படிக்க வைக்கிறாரு, அதனால இது வந்து பிறவினை வாக்கியமாகும். வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். உன் திருக்குறள் நூலை தா, இது எவ்வகை வாக்கியம்? தான்னு ஒரு உரு, அதாவது கட்டளையா சொல்றதுனால இது வந்து ஒரு கட்டளை வாக்கியமாகும். உணர்ச்சி வாக்கியம்னா நம்ம பார்த்துருப்போம், அந்த பூ என்ன ஒரு அழகோ அழகு அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறி வரும். செய்தி வாக்கியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முதல்வர் நாளை வந்து தேசிய கொடியை ஏற்றுறார், ஏற்றப் போகிறார்னா அது செய்தி வாக்கியம். செய்வினை வாக்கியங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். குமரன் பாடம் படித்தான், இது என்ன வாக்கியம்? குமரன் குமரனால் பாடம் படிக்கப்பட்டது அப்படின்னா அது செயப்பாட்டு வினை. அவன் வந்து பாட படித்தான், அது வந்து செய்வினை வாக்கியமாகும். வேலன் நேற்று படித்தான், இது என்ன வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை தொடர். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இது என்ன வாக்கியம்னு பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார், இது எவ்வகை வாக்கியம்? இது வந்து செய்வினை வாக்கியமாகும்.
கந்தனை திருந்தச் செய்தான். அவர் ஒன்று ஒருத்தர் வந்து கந்தனை வந்து திருந்த செய்திருக்காரு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பிறவினை தொடராகும். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது தலைப்பா எவ்வகை வாக்கியம். தலைப்பு பதினெட்டுலையும் இதை அப்படியே கொடுத்துருப்பாங்க. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். அதை நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இது உங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.